கோவின் வீதியிலே,
சிக்காகோவின் வீதியிலே,
சித்தா கோவின் வீதியிலே
சிக்காகோவின் வீதியிலே
8 மணி நேர வேலைக்காக
8 மணி நேர வேலைக்காக
ரத்தம் சிந்திய தோழர்களே,
ரத்தம் சிந்திய தோழர்களே,
மே நாள் தியாகிகளே,
மே நாள் தியாகிகளே,
உங்களுக்கு எங்கள் வீர வணக்கம்,
உங்களுக்கு எங்கள் வீர வணக்கம்,
உங்களுக்கு எங்கள் வீர வணக்கம்.
உங்களுக்கு எங்கள் வீர வணக்கம்.
சூளுரைப்போம், சூளுரைப்போம்,
சூளுரைப்போம், சூளுரைப்போம்,
சூளுரைப்போம், சூளுரைப்போம்,
சூளுரைப்போம், சூளுரைப்போம்.
மே நாளில் சூளுரைப்போம்.
மே நாளில் சூளுரைப்போம்.
சனாதன பாசிசத்தை
சனாதன பாசிசத்தை
வேரறுக்க சூளுரைப்போம்,
வேரறுக்க சூளுரைப்போம்,
சூளுரைப்போம், சூளுரைப்போம்.
சூளுரைப்போம், சூளுரைப்போம்.
மே நாளில் சூளுரைப்போம்.
மே நாளில் சூளுரைப்போம்.
சனாதன பாசிசத்தை
சனாதன பாசிசத்தை
வேரறுக்க சூளுரைப்போம்,
வேரறுக்க சூளுரைப்போம்,
சூளுரைப்போம், சூளுரைப்போம்.
சூளுரைப்போம், சூளுரைப்போம்.
மே நாளில் சூளுரைப்போம்.
மே நாளில் சூளுரைப்போம்.
ஜனநாயகத்தை பாதுகாக்க
ஜனநாயகத்தை பாதுகாக்க
சூளுரைப்போம், சூளுரைப்போம்.
சூளுரைப்போம், சூளுரைப்போம்.
ஒழித்திடுவோம், ஒழித்திடுவோம்,
ஒழித்திடுவோம், ஒழித்திடுவோம்,
ஒழித்திடுவோம், ஒழித்திடுவோம்.
ஒழித்திடுவோம், ஒழித்திடுவோம்.
இன அழிப்பு இந்தி ஆதிக்கத்தை,
இன அழிப்பு இந்திய ஆதிக்கத்தை,
இன அழிப்பு இந்தி ஆதிக்கத்தை,
இன அழிப்பு இந்திய ஆதிக்கத்தை,
மோடி அரசின் ஆணவத்தை
மோடி அரசின் ஆணவத்தை
ஒழித்திடுவோம், ஒழித்திடுவோம்.
ஒழித்திடுவோம், ஒழித்திடுவோம்.
விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம்,
விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம்,
விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம்.
விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம்.
மும்மொழி கொள்கை என்ற பெயரில்
மும்மொழி கொள்கை என்ற பெயரில்
ஆதிக்க இந்திய திணித்திடும்,
ஆதிக்க இந்திய திணித்திடும்,
ஆதிக்க இந்திய திணித்திடும்
ஆதிக்க இந்திய திணித்திடும்
சனாதன பாசிஸ்டுகளை,
சனாதன பாசிஸ்டுகளை,
RSS பாஜக கும்பலை
RSS பாஜக கும்பலை
விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம்.
விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம்.
மோடி அரசே, மோடி அரசே,
மோடி அரசே, மோடி அரசே,
பாசிஸ்ட் மோடி அரசே,
பாசிஸ்ட் மோடி அரசே,
நீக்கு, நீக்கு.
நீக்கு, நீக்கு.
நவீன வர்ணாசிரம கொலை கருவி
நவீன வர்ணாசிரம கொலை கருவி
நீட்டை நீக்கு.
நீட்டை நீக்கு.
திரும்ப பெறு, திரும்ப பெறு,
திரும்ப பெறு, திரும்ப பெறு,
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
பார்ப்பன பணியா சாம்ராஜ்ய
பார்ப்பன பணியா சாம்ராஜ்ய
கல்வி கொள்கையை திரும்ப பெறு.
கல்வி கொள்கையை திரும்ப பெறு.
மாற்று, மாற்று.
மாற்று, மாற்று.
கல்வி உரிமையை
கல்வி உரிமையை
மாநில பட்டியலுக்கு
மாநில பட்டியலுக்கு
மாற்று, மாற்று.
மாற்று, மாற்று.
கொள்ளையடிக்காதே, கொள்ளையடிக்காதே,
கொள்ளையடிக்காதே,
கொள்ளையடிக்காதே, கொள்ளையடிக்காதே.
கொள்ளையடிக்காதே, கொள்ளையடிக்காதே.
இஸ்லாமிய மக்களின் வக்பு வாரிய சொத்துக்களை கொள்ளையடிக்காதே, கொள்ளையடிக்காதே.
இஸ்லாமிய மக்களின் வக்ஃபு வாரிய சொத்துக்களை கொள்ளையடிக்காதே, கொள்ளையடிக்காதே.
மோடி அரசு, மோடி அரசு,
மோடி அரசே, மோடி அரசே,
பாசிஸ்ட் மோடி அரசு,
பாசிஸ்ட் மோடி அரசே,
சிதைக்காதே, சிதைக்காதே.
சிதைக்காதே, சிதைக்காதே.
மாநிலங்களின் நிதி இறையாண்மை,
மாநிலங்களின் நிதி இறையாண்மை,
மாநிலங்களின் நிதி இறையாண்மை
மாநிலங்களின் நிதி இறையாண்மை
சிதைக்காதே, சிதைக்காதே.
சிதைக்காதே, சிதைக்காதே.
சிதைக்காதே, சிதைக்காதே.
சிதைக்காதே, சிதைக்காதே.
100 ஆண்டு போராடி பெற்ற,
100 ஆண்டு போராடி பெற்ற,
100 ஆண்டு போராடி பெற்ற
100 ஆண்டு போராடி பெற்ற
தொழிலாளர் சட்டங்களை,
தொழிலாளர் சட்டங்களை,
தொழிலாளர் சட்டங்களை சிதைக்காதே, சிதைக்காதே.
தொழிலாளர் சட்டங்களை சிதைக்காதே, சிதைக்காதே.
உடனே நடத்து, உடனே நடத்து.
உடனே நடத்து, உடனே நடத்து.
உடனே நடத்து, உடனே நடத்து.
உடனே நடத்து, உடனே நடத்து.
மனு அநீதியை நீக்கி
மனு அநீதியை நீக்கி
சமூக நீதியை நிலைநாட்ட
சமூக நீதியை நிலைநாட்ட
சாதி வாரி கணக்கெடுப்பை,
சாதி வாரி கணக்கெடுப்பை,
சாதி வாரி கணக்கெடுப்பை
சாதி வாரி கணக்கெடுப்பை
உடனே நடத்து, உடனே நடத்து.
உடனே நடத்து, உடனே நடத்து.
தகர்த்திடுவோம், தகர்த்திடுவோம்.
தகர்த்திடுவோம், தகர்த்திடுவோம்.
தகர்த்திடுவோம், தகர்த்திடுவோம்.
தகர்த்திடுவோம், தகர்த்திடுவோம்.
சனாதன பாசிஸ்டுகளின்,
சனாதன பாசிஸ்டுகளின்,
RSS பாஜக கும்பலின்
RSS பாஜக கும்பலின்
இந்து ராஷ்டிர கனவை,
இந்து ராஷ்டிர கனவை,
பார்ப்பன பணியா சாம்ராஜ்ய கனவை
பார்ப்பன பணியர் சாம்ராஜ்ய கனவை
தகர்த்திடுவோம், தகர்த்திடுவோம்.
தகர்த்திடுவோம், தகர்த்திடுவோம்.
வாழ்க, வாழ்க, வாழ்கவே.
வாழ்க, வாழ்க, வாழ்கவே.
வாழ்க, வாழ்க, வாழ்கவே.
வாழ்க, வாழ்க, வாழ்கவே.
அன்னை தமிழ் வாழ்கவே.
அன்னை தமிழ் வாழ்கவே.
வெல்க, வெல்க, வெல்கவே.
வெல்க, வெல்க, வெல்கவே.
தமிழ்நாடு இறையாண்மை
தமிழ்நாடு இறையாண்மை
வெல்க, வெல்க, வெல்கவே.
வெல்க, வெல்க, வெல்கவே.